நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் எதிர்காலத்திலே உருவாக வேண்டும், இருக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமகாவியம், கம்பராமாயணம் என்பதை நாம் இங்கே மனதிலே வைத்து கொண்டாக வேண்டும். எனவே இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் பாதி பேருக்கு. இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பல நல்ல கருத்துக்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், போற்றப்பட வேண்டும். எனவே அந்த வித்தியாசமாக நாங்கள் ஒரு கண்ணோட்டத்திலே பார்க்கிற பொழுதுதான் இது எங்களுடைய திராவிட மாடலுக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்கின்ற காரணத்தாலே தான் ராமனை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடியாக இன்றைக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். தந்தை பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலர், சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன். எனவே இதை யாரும் மறுக்க முடியாது, யாருக்கும் மறுப்பதற்கான வாய்ப்பு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க. ராம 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 ராமன்ட்டு பஜனை பாட ஆரம்பிச்சிருப்பாங்களாட்டுக்குது இன்னும் இந்த திமுக காரங்க எல்லாருமே பஜனை கோஷ்டிக்கு ஆயிட்டாங்க. இது நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். பாஜகவின் பி டீம், பாஜகவின் பி டீம் யாரு? நாம் தமிழர் சொல்லிட்டு இருந்தவங்க இவங்க. இவங்க தான் என்ன சொல்றாங்க, அதாவது ராமசாமிக்கு முன்னாடி, அண்ணாவுக்கு முன்னாடி, இந்த கட்டுமரத்துக்கு முன்னாடி, தத்திக்கு முன்னாடியே சமூக நீதி அனைவரும் சமம்னு சொன்னவர் ராமர் தானாமாப்பா. நம்புங்கப்பா. இதுன்னு வம்பாகுது எவ்வளவு. அதாவது திராவிட மாடல் ஆட்சி வந்து அவரை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். இப்போ ராமரை வந்து சமூக நீதிக்காக பாடுபட்டவர், உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சமம்னு சொன்னவர் ராமர் அப்படின்னு நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியை சொல்கிறாருங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஆனால் என்ன ஆச்சரியம்னா, இந்த அளவுக்கு வெளிப்படையாக வருவாங்களா அப்படிங்கிறது ஆச்சரியம். மற்றபடி இவங்க பாஜகவோட பி டீமு, பாஜகவோட அடிவருடிகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு எந்த சந்தேகம் கிடையாது. பாஜகவின் கொத்தடிமைகள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் கிடையாது. பாஜகவின் கொத்தடிமைகள் அப்படிங்கிறத விட பாஜகவோட நட்பு இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை. பாஜகவை அவங்க எதிர்த்துக்கவே முடியாது. ஏன்னா எல்லாரோட உச்சி குடுமியுமே ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குது. ஒன்றிய அரசு ஆண்டுட்டு இருக்கிறது யாரு? ஒன்றிய அரசுல பொறுப்பில் இருக்கிறது யாரு? பாஜக. அதனால் பாஜகவோட நட்பும் உறவும் இவங்களுக்கு வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா திமுக தலைமை அலுவலகத்தை திறந்து வந்த திறக்க வந்தவர்ல யார்? வெங்கையா அவர்கள். ராமசாமி சாதியை ஒழிச்சார்ல, திராவிடர்கள் திராவிட கழகம்னு ஆரம்பித்து சாதி ஒழிக்கிறதுக்காக பயங்கரமாக பாடுபட்டார்ல, அவர் அவர் தோற்றுவித்த திராவிட கழகத்திலிருந்து வந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியோட தலைமை அலுவலகம் திறக்கிறாங்க. அதில் கல்வெட்டு வைக்கிறாங்க, யார் திறக்க போகிறா அப்படின்னு. அதில் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க வெங்கையா நாயுடு. இப்போ தமிழர்கள் எல்லாருமே வந்து அவங்க சாதி பேரை குடிப்பேரை வந்து பின்னாடி போட்டுக்கூடாது. இப்போ கதிரேஷ் அப்படின்னா கதிரேசன் மட்டும்தான் இருக்கணும், என்னோடய குடிப்பேர் வந்து பின்னாடி வரக்கூடாது. வேற ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேர் மட்டும்தான் இருக்கணும், குடிப்பேர் வரக்கூடாது. ஏன்னா குடிப்பேர் ஓட்டால் அவமானம், அசிங்கம். ஏன்னா சமத்துவம் வந்து இங்கே இருக்காது. யாருக்கு? திராவிடர்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே சமத்துவம் இருக்காது. அவங்க உயர்ந்த பதவிக்கு போக முடியாது, உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, தெளிவாக சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லப்பட்டு தமிழர்களும் முட்டாள் இல்லாச்சே, இவன் தான் முதல் முதல்ல சாதி தூக்கினான். அவன் பேருக்கு பின்னாடி போட்ட குடிப்பேர்களை பூரா அவன் தான் எடுத்தான். மற்றவங்க எல்லாம் போட்டுக்குவாங்க. யார்? எ வ வேலு அவர் போட்டுக்குவார், நம்ம திருச்சிக்காரர் போட்டுக்குவார், எல்லாரும் சாதி பேர் போட்டுக்குவாங்க, சாதி மாநாட்டில் போய் கலந்துக்குவாங்க. நீ என்னோட சாதின்னு சொல்லு, அதுக்காக தான் நான் உட்காந்துக்கிறேன், உன்னை ஜேசிபி மாதிரி வச்சு தள்ளி தள்ளி உன்னை கொண்டு மேலே தூக்கி நிறுத்திடுமல்ல அப்படின்னு பொது மேடையிலே பேசுகிறாங்க. எல்லாருமே வந்து திராவிடர்கள் போர்வையில் தெலுங்கர்களும் மற்ற மொழிக்காரர்களும் தமிழினை ஆள்வதற்காக தெளிவாக வந்து உட்காந்துக்கிறாங்க. இந்த தமிழன் தான் இழிச்சுவாயினா என்ன பண்ணுறான், சாதி ஒழிச்சிட்டாங்க, சாதி ஒழிக்க போகிறாங்க, இனிமேல் எல்லாரும் சமத்துவமாக வாழலாம்னு சொல்லி போட்டு இவனோட மரபணுவிலே அது இருக்குதே, சாதிங்கிறதே கிடையாது அவனுக்கு, குடி பெருமை கிடையாது, குடிகள் தான் இருக்குது, குடி பெருமை கிடையாதுல்ல. அதனால தமிழன் தான் முதல் முதல்ல சாதிகளையெல்லாம் களைஞ்சிட்டு அவன் பேரை மட்டும் போட்டான். இப்போ அவங்கெல்லாம் தெளிவாக வெங்கையா நாயுடு அவர் இவங்க அப்படின்னு சாதி பேர்களை போட்டு தெளிவாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுலேயும் இழிச்சவாயனானதாருன்னா தமிழை மட்டும்தான். ரெண்டாவது, ராமர் வந்து சமூக நீதியை காப்பாற்றினவர், எல்லாரும் சமம்னு சொன்னவர் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. நீங்கள் எப்படி வேணாலும் பாஜகவுக்கு சொம்பு தூக்குங்க, அல்லது காவடி தூக்குங்க, பல்லக்கு தூக்குங்க, நம்ம அதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல. இதெல்லாம் வந்து வரலாற்றில் பதிவு செய்யப்படும் இல்லையா? நீங்கள்லாம் இப்படி பேசுனீங்க அப்படின்னு தெரியும் போது உங்களுக்கு பின்னாடி நீங்கள்லாம் திராவிடம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சுருக்கீங்கல்ல, அந்த திராவிடம்ங்கிற சொல்லி கூட்டத்தை சேர்த்து வச்ச உங்களைய அந்த திராவிடத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் ராமர் எப்படியா சமூக நீதி காப்பாற்றினவர் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டால் உங்ககிட்ட பதில் இருக்கா?
பதில் இருக்காதுல்ல. ஏன்னா அவர் சமூக நீதிக்காக என்ன செஞ்சார்? அவர் இருக்கும்போது சமூக நீதி பிரச்சனை எங்கே வந்துச்சு? எந்த இடத்துல நீங்கள் அவர் சமூக நீதியை காப்பாற்றினாருன்னு படிச்சீங்க, தெரிஞ்சுக்கிட்டீங்க? ராமாயணமே முழுவதும் படித்தாலும் அந்த சமூக நீதி எல்லாரும் சமம் அப்படிங்கிற இடம் மாதிரி எந்த ஒரு வாக்கியங்களோ வார்த்தைகளோ எந்த இடத்துலையும் நடந்த மாதிரி தெரியல, அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்த மாதிரியும் தெரியலையே. அப்புறம் எப்படி அவர் அப்படி ஆனார்? அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, திராவிடம்ங்கிறது வெறும் உங்களுக்கு ஒரு போர்வை மட்டும். அந்த திராவிடம்ங்கிற பேரை வச்சு நீங்கள் தெளிவாக பணம் சம்பாதிப்பதிலும் குறியா இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களே தெள்ள தெளிவாக எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் கொள்கை என்ன? எதுக்காக திராவிட கழகம் ஆரம்பிக்கப்பட்டது? எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது தெரியுமா உங்களுக்கு? அந்த வரலாறு தெரிஞ்ச நீங்கள் எப்படி இந்த மாதிரி பேச முடியும்? எப்படி இந்த மாதிரி பேச முடியுது? அப்போது நீங்கள் மக்களை என்ன சொல்லி வைக்கிறீங்க அப்படின்னா, மக்களுக்கு தெளிவாக பணம் இருக்கிற இடத்துல நீங்கள் எல்லாம் கையை கட்டி நில்லுங்க, பணம் இருக்கிற நான் வந்து என்ன வேணால் பேசுவேன், என்ன வேணாலும் சொல்லுவேன், அதுக்கெல்லாம் நீங்கள் கை தட்டுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கும் பல பேர் உங்கள் பின்னாடி கை தட்டிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் வந்து சொல்கிறாருங்க, பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்னு, அதுக்கு கை தட்டிட்டு இருக்கிறாங்க பொது மேடையில். அப்புறம் எல்லாம் ஓடி வந்து பொது சிவில் சட்டம் கொண்டு வர அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு, அதுக்கும் கை தட்டுறானுங்க. இவனை வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அரசியல்ங்கிறது என்ன? அதுவே தெரியாத அளவுக்கு மக்களை மழுங்கடிச்சிட்டீங்க. வேற காசு பணம் அதுதான் முக்கியம்னு சொல்லி போட்டு மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வே இல்லாமல் ஆட்டு மந்தைகளாக எல்லாத்தையும் கூட்டி வச்சு களைஞ்சு போக வைக்கிறீங்க. பணத்தை கொடுத்து சாராயத்தை கொடுத்து ஒரு பிரியாணிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு கேவலமான விஷயம். ஒரு மக்கள், ஒரு நாட்டு மக்கள், நம்ம நாட்டில் வாழக்கூடிய மக்கள், நம்ம ஆட்சி செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிற ஒரு மாநிலத்தில் பிரியாணின்னு ஒரு வார்த்தையை கேட்டால் எல்லாத்தையும் விட்டு போட்டு நம்ம பின்னாடி வந்து நிப்பான் வாழாட்டிட்டு அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வந்து நிறுத்திக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுதான் உங்கள் அரசியல் பார்வை இல்லையா? இதுதான் நீங்கள் மக்களுக்காக செய்கிற அரசியல் இல்லையா? சமுதாயத்தில் நீங்கள் ஏற்படுத்தின சமூக நீதி, சமூக மாற்றம் இதுதான் இல்லையா? பிரியாணிங்கிறது ஒரு வேளை உணவு, அதுக்காக மக்களை வந்து வரிசையில் நிற்க வச்சுட்டீங்க பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட கையேந்தி இந்த ஆட்சியை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் எப்படி இது சாதனை மாதிரி சொல்லிக்கிறீங்க? அரிசி இலவசமாக போடுறோங்கிறத சாதனையாக சொல்கிறீங்களே, இதை விட வெக்கக்கேடான விஷயம் வேறு ஏதாவது இருக்கா? அரிசி தினமும் நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையான உணவு இலவசமாக கொடுத்தா தான் வாங்கி சமைச்சா அவங்க உயிர் வாழ முடியுங்கிற இடத்துல கொண்டு போய் மக்களை நிறுத்தி வச்சுட்டு, உலகத்திலேயே மக்களுக்கு இலவசமாக அரிசி வழங்கக்கூடிய ஒரே ஆட்சி நம்ம ஆட்சி தான், இதில் மாறுதட்டிக்கிறீங்களே.
எப்படி உங்களுக்கு மனசு வருது? நீங்கள்லாம் அரிசி தானே சாப்பிட்றீங்க, அரிசியில் செஞ்ச சோறு தானே சாப்பிட்றீங்க, எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் தரங்கட்டு கிடக்குறீங்க? தரம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு நீங்கள் போயிட்டீங்க. தரம்ங்கிற வார்த்தையும் உங்ககிட்ட இல்லை. எந்த விடயம் எடுத்துக்கிட்டாலும் உங்ககிட்ட தரம் இல்லை. தரம்னா என்ன? எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதற்குண்டான தரத்தில் அது செய்யணும். இலவசமாக அரிசி கொடுத்தா தான் நம்ம நாட்டு மக்கள் வாங்கி தின்னு உயிர் வாழ்வாங்கிற இடத்துல கொண்டு வந்து மக்கள் நிறுத்தி போட்டு அதை சாதனையாக சொல்கிறது வந்து வெட்கக்கேடான விஷயம். நீங்கள் எல்லாருமே வந்து தலை குனிஞ்சிடணும், வெக்கப்படணும். வெளியே நம்ம எப்படி போய் தலை காட்டுறதுங்கிற அந்த கூச்சம் வரணும். இது எதுவுமே இல்லாமல் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நாங்கள் செய்கிற திராவிட மாடல் ஆட்சி வந்து எல்லாத்துக்கும் முன்னோடியாக இருக்குது, உலக நாடுகளே எங்களை பார்த்து பின்பற்றுதுன்னு வேற அளந்து விடுறீங்க. இத்தனை சமூக ஊடகங்கள் இருக்குது, இத்தனை தொலைத்தொடர்பு விஷயங்கள் முன்னேறி இருக்குது, அறிவியல் முன்னேறி இருக்குது. இது இந்த காலத்திலேயே நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கதை விட்டு காதில் பூச்சுத்துறீங்கன்னா ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி எங்கள் தாத்தனையெல்லாம் நீங்கள் எப்படி ஏமாத்திருப்பீங்க? ஏமாற்றுவது மட்டும்தான் உங்கள் தாரக மந்திரமாக நீங்கள் வச்சுருக்கீங்களே போல் இருக்கு. அது மட்டுமே வாழ்க்கையில் நிலைச்சு நிற்காது. என்னைக்காவது ஒரு நாள் மக்கள் வந்து மனம் மாறும்போது உங்களுக்கு விழுகும் அடி மிக பயங்கரமாக இருக்கும். பக்கத்தில் இலங்கையில் பார்த்தோம்ல என்ன நடந்துச்சுன்னு, அதெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கங்க. முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு மக்களுக்கு மனதார, உங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு மனதார நல்லதை செய்யுங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. அதை விட்டு போட்டு வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி போட்டு மண்ணை கூட திங்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்டீங்க. ஏன்னா பூரா ரசாயனம் போட்டு போட்டு மண் மலடா போச்சு. அந்த மண்ணை கூட திங்க முடியாது. இப்போ திங்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? சோத்துக்கு என்ன பண்ணுவீங்க? வளர்ச்சிங்கிறது என்ன? நிம்மதியான வாழ்க்கை வாழ்றது தான் மானுடத்தின் வளர்ச்சி. அந்த நிம்மதிங்கிறது இல்லாமல் நாளை காலையில் வெடியும் போது என்ன நடக்கும், நம்மளால் இந்த அந்த ஒரு நாளை கடத்த முடியுமா நிம்மதியா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து மக்களையெல்லாம் நிறுத்திட்டு நாங்கெல்லாம் திறம்பட ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறோம், எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு வெக்கங்கெட்டு பேச்சு பேசிட்டு இருக்கிறீங்க. வெறும் வாய்ப்பேச்சு மட்டும். நாங்கள் அதை நிமித்திடுவோம், இதை நிமித்திடுவோம், நீட்டை தூக்கி தூர வீசிடுவோம் சொல்லி எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? மூணு ஆண்டுகள் ஆச்சு. எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க பொதுமக்கள்கிட்ட. பொதுமக்கள்கிட்ட இல்லை, உங்கள் கட்சிக்காரங்க கிட்ட எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து வாங்கி உங்களோட இளைஞரணி மாநாட்டில் காட்சி பொருளாக வச்சு காட்சிப்படுத்தி இளைஞரணி மாநாடு முடியும் போது அதை எல்லாம் குப்பையில் போட்டீங்க. அப்போ உங்களை நம்பி நீங்கள் வந்தால் இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் நம்பி வாக்களித்த அந்த குழந்தைகளோட பெற்றோர்களுக்கு உங்களோட பதில் என்ன? இன்னும் உங்களால் நீட்டை விளக்க முடியாது. ரத்து செய்வேன்னு வேற சொல்கிறீங்க, விளக்கவே முடியல உங்களால். ரத்து எப்படி செய்வீங்க?
எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க. இப்போ உலகம் வந்து கைக்குள்ளே வந்துருச்சு. அமெரிக்காவில் என்ன நடக்குது, ஆஸ்திரேலியாவில் என்ன நடக்குதுங்கிற வரைக்கும் இங்கே உட்கார்ந்த இடத்துல நாங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போவே நீ இந்த உருட்டு உருட்டிட்டு இருக்கிறீங்க. ஆ இது வந்து நீங்களே உங்களை தாழ்த்திக்கிட்டே இருக்கிறீங்க. இது வந்து உங்களை அதில் பாதாளத்தில் கொண்டு போய் படுக்க போட்டுருங்க. அதனால் பார்த்து மக்களுக்காக அரசியல் செய்யுங்க, உங்களுக்காக மட்டும் அரசியல் செஞ்சுட்டு இருக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
அதாவது ராமனுடைய கதாபாத்திரம் கம்பராமாயணத்துல ராமனை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள், அது திராவிட மாடல் ஆட்சியை ஒட்டிய கருத்துக்கள். திராவிட மாடல் கொள்கையிலே கம்பன் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருந்தார், எந்த அளவுக்கு உடன்பட்டிருந்தார், சமரசப்படுத்தியிருந்தார் என்பதைத்தான் நான் அங்கே குறிப்பிட்டேன். சமத்துவம், சமூக நீதி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம். அதைத்தான் சொன்னேன். குகனோடு சேர்ந்து ஐவரானோம், சுக்கிரனோடு சேர்ந்து அறுவரானோம், விபீடனோடு சேர்ந்து எழுவரானோம் என்று எல்லோரையும் தன்னோடு இணைத்துக் கொள்ளுகின்ற அந்த சகோதர பார்வையோடு இல்லாமல் நாங்கள் எல்லோருமே தசரதனுடைய குழந்தைகள் என்று சொல்லுகிற பொழுது அவர்கள் அனைவரையுமே தன்னுடைய சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த பக்குவம், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதைத்தான் நாங்கள் முன்னிறுத்தியிருக்கிறோம்.
அண்ணாமலை வந்து அயோத்திக்கு சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு கிடைச்சா நிச்சயம் போவேன். நான் எல்லா கோயிலுக்கும் போறாதான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.